வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/5/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கோச்சார பலன்கள் மூலியமாக கட்டாயமாக நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்க முடியும். அது போக ப்ளஸ் நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் ஜோதிடம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது உங்களுக்கு தவறு செஞ்சிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தெரியாமல் செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது, சின்ன வயசில் அவங்க செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரியான செய்யும் போது என்ன ஆகும்னா, அது வந்து தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலியமாக நீங்கள் தீர்த்துக்க முடியும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்டு ஒரு உயர்தர வாழ்க்கை நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய நின்ற நட்சத்திரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா கட்டாயமாக அதுலேருந்து உங்களுடைய முன்னோர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய ஜாதகம் எதில் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டார் அப்படின்னு உங்களுக்கு திருமண தடைகள் இருக்கும் இல்லையா? அது மாதிரி உங்களுடைய செல்வம், இப்போ குரு பகவானுடைய பாதிப்பு இருந்துச்சுன்னா செல்வத்தினுடைய தடைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுடைய தடைகள்னால உங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள், நஷ்டங்கள், வாழ்க்கையில் எனக்கு மட்டும்தான் கஷ்டம்தான் இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. முக்கால்வாசி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜோதிடமும் அதிர்ஷ்டமான, ஒவ்வொரு ஜாதகமும் அதிர்ஷ்டமான ஜாதகம் தான், இல்லைன்னு சொல்லலாம். அதற்கான தீர்வு, அதற்கான சொல்யூஷன் நீங்கள் இங்கே பண்ணும்போது கட்டாயமாக உங்களுடைய ஜாதகம் ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய தனம், அதாவது தன பாக்கியம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதாவது தனஸ்தானம்ங்கிறாங்க, தனஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆகும்போது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலே வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். எதனாலன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறதுனால, இல்லை நம்ம முன்னோர்கள் பண்ணதுனால அதனுடைய தாக்கங்கிறது நமக்கு வரும், வராமலாம் இல்லை. இப்போ ஒரு கிரகங்கள் வந்து ஒரு இடத்துல உட்காருது அப்படின்னா அதில் வந்து ஒரு சில சூட்சமங்கள் இருக்குது. அந்த சூட்சமங்கள்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம ஒரு கிரகம் அங்கே உட்காருது அப்படிங்கிறது. அந்த டைமில் நாம் பிறக்கிறது ஒரு காரணம் இருக்குது. உண்மையுமே மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா தான், நம்ம வந்து நம்முடைய ஃபாதர் எந்த டைம் நம்ம வந்து ஃபாதருக்கு நம்ம எந்த டைம் ஜானிக்கிறோமோ அவங்களுடைய பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் அப்படியே ஏடாயிரும். அதனால தான் நான் சொல்கிறேன், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணது மூலியமாக நம்ம பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான நம்ம ஒரு லைஃப்பை ரன் பண்ண முடியும். அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். நீ அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அது என்ன பண்ணலாம், என்ன பண்ணனா உங்களுக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்க முடியுங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு உயரும் நாளாகும், அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது, சரிங்களா? இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்முடைய சுய ஜாதகம் அப்படின்னு எழுதுறாங்க இல்லையா, இந்த சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிதோ அதை பேஸாக வச்சே உங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி, உங்களுடைய லைஃப்பை நம்ம சொல்லிட முடியும். உங்கள் 3 தலைமுறைக்கு உள்ள விஷயங்கள் என்னங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதுதான் வந்து இந்த முக்கியமான ஒரு விஷயம். ஜோதிடத்தை பொறுத்த, வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும், பாரம்பரிய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை தான் நமக்கு பேஸ், சரிங்களா? ஜாதகம் ஜோதிடங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தர் எதுக்காக வந்திருக்காருங்கிறது வரைக்கும் நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும், சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன கேட்க வந்திருக்கீங்கிறதையும் என்னால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் இதுக்காக தான் வந்திருக்கீங்கிறத ஈஸியாக வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியும். அப்போ அதே மாதிரி இந்த ஜாமக்கோளாறுடன் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப டெப்த்தாக போகும். அது வந்து நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி நீங்கள் இதான் கேட்க வந்தீங்க, இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இதுதான் சொல்யூஷனுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஜோதிடத்தை ரொம்ப டெப்த்தாக படிக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆசை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஆசை, வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக அடுத்த அடுத்த வீடியோவில் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ மேசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு, மதிப்புமிக்க நாளாகவும் அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ராசியான எண் வந்து 1 + 3, சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது ஒரு சூப்பரான மேன்மையான பலன் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சிவபெருமானை வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட வந்து ஒவ்வொரு மனிதனுடைய உங்களுடைய ஜாதக நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹோரைநாதன் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஹோரை, நீங்கள் எந்த ஹோரையில் பிறந்தீங்களோ அந்த ஹோரைக்குன்னு ஒரு கடவுள் இருப்பார். அந்த கடவுளை நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு சிறப்பாக ஒரு மேன்மையான அவர் தான் வந்து உங்களுக்கு அம்மா அப்பா மாதிரின்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு ஜாதகத்துலையும் நீங்கள் போட்டிருப்பாங்க எந்த ஹோரையில் பிறந்திருக்காங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க, சரிங்களா? அந்த ஹோரைநாதன் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 இஷ்ட தெய்வமாக வேலை செய்வார். அவர் தான் உங்களுடைய லைஃப்பை ஓட்டிட்டு போவார். உங்கள் அம்மா மாதிரி அவர், உங்கள் அம்மாவுக்கு நிகரான ஒரு தெய்வம் அப்படின்னா அது இந்த ஹோரைநாதன் தான். அவரை நீங்கள் வழிபடுறது மூலியமாக உங்களால் மிகப்பெரிய மேன்மை அடைய முடியும். அதில் மாற்றமே இல்லை. ஒவ்வொரு ஹோரைநாதனுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும், அதாவது தேவதைகள் இருக்கும். அந்த தேவதையை வழிபடுறது மூலியமாக நீங்கள் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக அடையலாம். உங்கள் ஜோதிட புக்கு எடுக்கலையே அதை எடுத்து நீங்கள் நகர்த்தி பார்த்தீங்கன்னா அதில் ஹோரைநாதன் யாருன்னு போட்டிருப்பாங்க, அந்த ஹோரை என்னன்னு போட்டிருப்பாங்க, அந்த ஹோரைக்கு உண்டான கடவுள் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபடும்போது உங்களுக்கு உங்கள் அம்மா பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி இடப ராசிக்காரங்களுக்கு, அதாவது இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடமேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி ஆதரவு மேம்படும் நாளாகவும் திருப்தி உண்டான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பாக மேன்மையான பலன்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து அந்த ஹோரைநாதன் வந்து அந்த பிறந்த தினத்தில் வந்து நீங்கள் அந்த எந்த ஓரையில் பிறந்திருக்கீங்களோ அந்த ஓரை வந்து உங்களுக்கு தாய் மாதிரி, உங்களுக்கு தகப்பன் மாதிரி. அந்த நீங்கள் தெய்வத்தை கும்பிடும்போது உங்களை, அதாவது உங்களுக்கு நீங்கள் இங்கே எதை நினச்சி போகிறீங்களோ அது வெற்றியும் ஜெயத்தையும் உண்டு பண்ணும், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ஹோரைநாதனுக்கும் ஒவ்வொரு கடவுள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளை இருப்பாங்க. நீங்கள் அதை பாருங்கள். நீங்கள் இப்போ நீங்கள் இந்த ஹோரையில் பிறந்தீங்க, அந்த ஹோரைக்குன்னு ஒரு தனிப்பட்ட கடவுள் பஞ்சாங்கத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபடுறது மூலியமாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்கள் கட்டாயமாக கிடைக்கும், மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? நீங்கள் எப்படி நீங்கள் கீழே விழுந்ததுக்கப்புறம் உங்கள் அம்மா ஓடி வந்து தூக்குறாங்களோ அது மாதிரி அந்த ஹோரைநாதனுடைய கடவுள் டக்கு நீங்கள் எது கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களை தூக்குறது முதல்ல வந்து தூக்குறது அந்த ஹோரை கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஹோரையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அவர் தான் உங்களை ஜனனம் பண்ண வச்சார். அவர் தான் உங்களை ஈன்றெடுத்த இந்த ஹோரைநாதன். அப்போ அவங்கள நீங்கள் வழிபடும்போது தாய்க்கு நிகரான ஒரு ஒரு பாதுகாப்பு உங்களிடம் இருக்கும்னு அர்த்தம். சரிங்களா? அதை நீங்கள் தொடர்ந்து வழிபடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி ஆசைகள் பிறக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் பிரச்சனைகள் கைகூடும், பிரச்சனைகள் தீர்க்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது ஏதாவது நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இன்றைய நாளில் உங்களுக்கு அது தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் தீர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு இருந்தால் கூட அந்த பிரச்சனைக்கு நீங்கள் முன்னாடி நின்று தலையிட்டு அதை நீங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? 6 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் மாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் உண்டாகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதிகமான கற்பனை சக்திகள் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகரிக்கும். நிறைய ஏதாவது கற்றுக்கணும்னு போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க இன்றைய நாளில். இன்றைய நாள் கொஞ்சம் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் போட்டு ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணுற அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைய நாள் குழம்பி தான் போய் நிற்பீங்க. அதை நீங்கள் பார்த்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது இன்றைக்கி இன்றைய நாள் செய்யாதீங்க. உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சம் பதட்டங்கள்லாம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? உங்களுக்கு 2 6 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்க. ஈடுபாடு உண்டாகும் நாளாகவும் முயற்சிகள் கிடைக்கும் நாளாகவும் வெற்றிகரமான ஒரு நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி ஜெயமே தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி ஏதாவது வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது அதுக்கான ஒரு அடித்தளம் நம்ம அமைக்கிறோம் அப்படின்னா இன்றைய நாளில் நீங்கள் இதை செய்யும்போது உங்களுடைய ராசிக்கு இன்றைய நாள் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாகவே முடியும் அப்படின்னா அந்த நாளில் ஒரு நீங்கள் லாங் டைம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதாவது லாங் டைம் உங்களுக்கு வருமானம் தரும்போது பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை இந்த நாளில் முடிவு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நாளில் அதை நீங்கள் செயல்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் 1 7. இப்போ இன்றைக்கி என்ன நாள், நல்ல நாள் இருந்தால் தானே நீங்கள் இதை கல்யாணமே பண்ணுறோம், நல்ல நாள் இருந்தால் தானே காது குத்து வைக்கிறோம், நல்ல நாள் இருந்தால் தானே இதெல்லாம் செய்கிறோம். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு எந்த நல்ல நாள், அந்த ஜனன ராசிக்கு என்ன நாளோ அதுதான் ஜென்ம நட்சத்திரத்துக்கு எது நல்லா இருக்கோ அது நீங்கள் ஜென்ம நட்சத்திரம் தான் உங்களுடைய ராசி. புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன புரியுதுன்னா ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொருத்தவங்களும் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அது வந்து உங்களுடைய ராசி தான். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். எண்ணங்கள் மேம்படும் நாளாகவும் கருத்து வேறுபாடுகள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கின்ற செயல்கள் இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் நல்லாயிருக்கும். கருத்து வேறுபாடுகள் கரைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உங்களுக்கு ரொம்ப எண்ண ஓட்டங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். அதே மாதிரி 6 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளை பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி ஆர்வம் உண்டான நாளாகவும், அதே மாதிரி வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாகும். மேலதிகாரிகளுடைய இந்த ப்ரெஷரு, மேலதிகாரிகளுடைய எல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுடைய உழைப்பை பாராட்டக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா வடக்கு, ராசி நிறம் சிவப்பு. அதே மாதிரி 9 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பயிற்சிங்கிறது துலாம் ராசிக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் நீலம். கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். அதே மாதிரி பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சின்ன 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 குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம வார்த்தையை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மனசில் சங்கடங்களை ஏற்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்களாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 2 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? வெற்றிகரமான நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமான நாளாகும். அதே மாதிரி எண்ணங்கள் மேம்படும் நாளாகும். பெரிய பெரிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை என்று பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? 7 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஊதா. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறந்த செயல்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே வந்து இந்த பங்கு வர்த்தகம் இந்த மாதிரியான விஷயங்களில் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்ட முதலீடுகள் கரையிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதை நீங்கள் தயவு செய்து செய்யாதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஊதா. அதே மாதிரி தெற்கு இன்றைக்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி 6 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சந்தனம். சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகும். நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும் இன்றைக்கு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஏன்னா வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாள் வந்து அது மாதிரியான ஒரு நாளாக இருக்கும். ஒரு 2-3 மணி வரைக்கும் மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துங்க. இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு இன்றைய நாள் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து 3 + 8. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை. ராசியான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு. சரிங்களா? நெருக்கமான நாளாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே வீண் விரய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்ற நாள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கின்ற நாள். கொஞ்சம் ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் பச்சை. 1 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ராசி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான பலன்களை தெரியும். கொஞ்சம் மோசமாக இருக்கிறவங்க ஆலய வழிபாடு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். அது போக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஹோரைநாதனை வழிபடும் போது எல்லா நாளுமே உங்களுக்கு பெரிய அடியை அடிக்கிறது சின்ன அடியை அடிச்சுட்டு போயிடும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.